ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். யோகிநந்தன் தன் ரயில் வந்து நிற்கும் பிளாட்ஃபார்மை நோக்கி மிதமான வேகத்தில் நடக்கும் போது அதோ அடி மீது அடி எடுத்து வைத்து நடந்து செல்கிறாள் அந்த பெண். அவள் யாருடனோ செல்போனில் பேசியபடியேதான் நடக்கிறாள். அவள் பேசுவது அவன் செவியை எட்டும் தொலைவுக்கு வந்துவிட்டான். பிளைட்ல டிக்கெட் கிடைக்கலப்பா, சீசன் டைம்னு எத்தனை தடவை சொல்றது. 3 நாள் வரைக்கும் எந்த பிளைட்லயும் டிக்கெட் இல்ல. நான் தான் சொன்னேனே 3 நாள் கழிச்சு நான் பிளைட்லயே வரேன்னு. கேட்டீங்களா? இப்பவே வா, நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வராங்க, நீ இல்லைன்னா நல்லாவா இருக்கும், அப்படி இப்படி நீ ஏது ஏதோ சொல்லி என்ன ட்ரெயின்ல டிக்கெட் போட வச்சீங்க. அவள் அழகான தமிழில் பேசுகிறாள். இவ ஹிந்திக்காரி இல்லையா, தமிழா? அப்படின்னா இவளும் சென்னை தான் வரா போல. வேணா ஒழிஞ்சதுன்னு நினைச்சா சென்னை வரைக்கும் தொடரும் போல இருக்கு. எப்பவும் பிளைட்ல தான் டிராவல் பண்ணுவா போல. கண்டிப்பா ஏசி கோச்சை தான் புக் பண்ணியிருப்பா. நான் சாதாரண டிக்கெட்டு தானே, பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவள் அழகான தமிழில் அவளது அப்பாவிடம் கொஞ்சி கொஞ்சி பேசுவது ரசிக்கும்படியாக இருக்க, அதை ரசிப்பதற்காகவே தன் வேகத்தை குறைத்துக் கொண்டு அவள் வேகத்திற்கு இணையாக நடக்க ஆரம்பித்தான் யோகிநந்தன். ஹிந்தி காற்று வீசும் மும்பையில் அழகான தமிழை கேட்கும் போது இனிக்கவே செய்கிறது. என்ன ஆச்சா, இங்க ஒரு ஹிந்திக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்பா. அவனை சும்மாவா விட்ட? அவள் அப்பா கேட்பது செல்போனையும் தாண்டி அவன் செவியையும் எட்டியது. சும்மா விடுவேனா? ஆனாலும் சும்மா விட்டுட்டேன்பா. ஏன்னா தப்பு அவன் மேல இல்ல, என் மேலதான் இருக்கு. அடிச்சுட்டான்பா. என்ன அடிச்சுட்டானா? ஆமாப்பா அடிச்சுட்டான். அப்படி இருந்தும் நீ அவனை சும்மா விட்டியா? வேற என்ன பண்றது சொல்லுங்க. நீங்க யாராவது கூட இருந்தா பதிலுக்கு 2 கண்ணமும் வீங்க கண்டிப்பா கொடுத்திருப்பேன். தன்னந்தனியால மாட்டிக்கிட்டேன். அவன் வேற பார்க்க ரொம்ப ஹைட்டா வெயிட்டா நல்ல மசில் மேனா இருக்கான். அவன் விட்ட ஒரு அடியிலேயே செவிடு பேந்துடுச்சு. இன்னொரு அடியை என்னால எப்படிப்பா தாங்க முடியும்? இப்ப வேணா நான் அவனை விட்டுருக்கலாம். ஆனா எங்கேயாவது அவன் கண்டிப்பா என்கிட்ட வசமா மாட்டதான் போறான். அன்னைக்கு அவனை கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுடுவேன். சரி, அதை விடுங்க. இது வரைக்கும் பொண்ணு பார்க்கல. பையனுடைய போட்டோவை நான் கேட்டேன். ஆனா இப்ப கொடுக்க முடியாது. பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணும் பையனும் பேசிக்கிட்டு அவங்க போட்டோவை கைமாறிக்கிட்டோன்னு பையன் வீட்டுல சொன்னாங்க அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க எதுவுமே தெரியல. அப்படி இருக்க நீங்க எதுக்குப்பா பையன் வீட்டுல என் போன் நம்பரை கொடுத்தீங்க? என்ன ஆச்சுன்னா என்ன வேலையே பார்க்க விடலப்பா. அவர் ஃபோன் பண்றாரு, அவங்க அப்பா ஃபோன் பண்றாரு, அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, அக்கா ஃபோன் பண்றாங்க, தங்கச்சியும் ஃபோன் பண்றா. சாப்பிட்டியா, தூங்குனியா, இப்ப என்ன பண்ற, ஃப்ரீயா இருக்கியா? ஐயோ ஐயோ, நிம்மதியா இருக்கவே முடியல. நீங்க பார்த்த மாப்பிள்ள மேனேஜர், அவரை ஏன்னு கேள்வி கேட்க அந்த ஆபீஸ்ல அவருக்கு மேல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா நான் அசிஸ்டன்ட் மேனேஜர்ப்பா, எனக்கு மேல என் மேனேஜர் இருக்காரு. அடிக்கடி போன் வர்றதை பார்த்துட்டு யார் உனக்கு இப்படி தொடர்ந்து போன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கோவமா கேக்குறாரு. மாப்பிள்ளை பார்த்திருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, நீ வேலை பாக்குற விஷயம் அவங்களுக்கு தெரியாதா, வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வேலையை பாருமா அப்படின்னு சொல்றாரு. இப்போது அந்த பெண்ணை தாண்டி நடந்து செல்கிறான் யோகிநந்தன். தன்னை தாண்டி செல்பவனை முறைத்தபடியே அவள் பேசுகிறாள். என்ன வேலையை விட்டுடணுமா? அதெல்லாம் முடியாதுப்பா. நீங்க எனக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னு சொல்லும் போதே என் வேலையை எக்காரணத்தை கொண்டு நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். கட்டிக்க போறவன் நல்லவனா கெட்டவனா எதுவுமே தெரியாம என் வேலையை நான் எப்படி விடுறது சொல்லுங்க? நல்லவனா இருந்தா காலத்துக்கும் வச்சு பார்த்துப்பான், இல்லைன்னா நான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அதனால எவனையும் நம்பி நான் என் வேலையை கண்டிப்பா விட மாட்டேன். என்ன காப்பாத்திக்க அந்த வேலை எனக்கு கண்டிப்பா வேணும்பா. நீங்க பாத்திருக்க மாப்பிள்ள ஆபீஸ்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை காலியா இருக்கா? அதுக்கு நான் என்னப்பா பண்றது? அந்த வேலையில நான் சேரணுமா? இன்னொரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த போஸ்டுக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியாது. அந்த வேலையும் இல்லை இந்த வேலையும் இல்லைன்னு ஆயிடும். அவரு ரெக்கமெண்ட் பண்றாரா? அதுக்கு அவருடைய முதலாளி கேட்கணுமேப்பா. இவர் சொன்னா தட்ட மாட்டாரா? சரி, அப்படின்னா முதல்ல அந்த வேலை கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறமா என்னுடைய வேலையை விடுறதை பத்தி நான் யோசிக்கிறேன். சரிப்பா, நாளைக்கு காலையில வந்து சேர்ந்துடுவேன். சரிப்பா, நாளைக்கு பேசிக்கலாம். சரிப்பா, நான் வச்சிடுறேன். அழைப்பை துண்டித்தவள் தன் முன்னால் நடந்து செல்லும் யோகிநந்தனை முறைத்தபடியே நடந்து வந்தாள். தான் அமர்ந்திருந்த இருக்கையை யோகிநந்தன் அடையும் போது அவனது பேகில் சாய்ந்து ஒரு இளம் பெண் அமர்ந்திருக்கிறாள். பேகின் அருகில் அவன் வந்ததும் அந்த பேக் அவனுடையது என்று அந்த பெண்ணுக்கு புரிந்துவிட்டது. சட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்தவள், இது உங்க பேகா என்று கேட்டாள். ஆமா, இது என்னுடைய பேக் தான். ஓகே என்ற அந்த பெண் அங்கிருந்து நகர, பரவாயில்ல நீங்க உட்காருங்க, நான் பேகை மட்டும் எடுத்துக்கிறேன். வாவ் ஸ்வீட் என்ற அந்த பெண் அவன் பேகை எடுத்துக்கொண்டதும் அந்த இருக்கையில் அமர்ந்தாள். அவகிட்ட மட்டும் நல்லா வழிகிறான். பார்க்க நல்லா தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கால்ல, நான் அழகா இல்லைன்னு வேற சொல்லிட்டான். செல்போன் கேமராவை ஆன் செய்து தன் முகத்தை ஒரு முறை பார்த்து கொண்டாள். கலர் கொஞ்சம் கம்மிதான், ஆனா அழகா தானே இருக்கேன். இவன் கண்ணுக்கு மட்டும் நான் அழகில்லாத மாதிரி தெரிகிறேனா? அந்த இளம் பெண்ணின் அருகில் இரு இருக்கை காலியாக இருக்க அதில் ஒன்றில் யோகிநந்தன் அமர்ந்து கொண்டான். அவனது அருகில் தான் ஒரு இருக்கை காலியாக இருக்கிறது. அவன் அருகில் அமர தயங்கி சற்று தள்ளி சென்று அந்த தூணில் சாய்ந்து நின்று கொண்டவள் தண்டவாளத்தையும் தன் கைகடிகாரத்தையும் மாறி மாறி பல முறை பார்த்தாள். யோகிநந்தனும் தன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். ரயில் வர இன்னும் 30 நிமிடங்களுக்கு மேல் இருக்கிறது.
அந்த பெண் ஒரு 10-15 நிமிடம் அந்த தூணில் சாய்ந்து நின்றாள். அவள் கால் கடுக்க நின்றதாலோ என்னவோ பொறுமை காக்க முடியாதவள் மீண்டும் தண்டவாளத்தையும் தன் கை கடிகாரத்தையும் பார்த்தாள். அவள் கால் வலிக்கிறது. காலை குடைந்து கொண்டவள் மெல்ல தலையை திருப்பி யோகி நந்தனின் அருகில் இருக்கும் அந்த இருக்கையை பார்த்தாள். ஆபத்துக்கு பாவம் இல்ல, போய் உட்கார்ந்துட வேண்டியதுதான். தன் பேகை சரி செய்து கொண்டவள் அவனது அருகில் இருக்கும் அந்த இருக்கையை நோக்கி நடந்து வர, வேகமாக நடந்து வந்த அந்த இளம் பெண் அந்த இருக்கையில் வந்து அமர ஏமாற்றத்தோடு திரும்பி சென்ற அவள் மீண்டும் அந்த தூணில் சாய்ந்து நின்றாள். நான் உட்கார்ந்திருந்ததாலேயே என் பக்கத்துல இருக்கிற சேர்ல உட்கார அவளுக்கு அவ்வளவு தயக்கமா இருந்தது. நின்னு நின்னு கால் வலிச்சதும் வந்து உட்காரலான்னு நினைச்சா, ஆனா சீட்டு பறி போயிடுச்சு. சரி, கொஞ்ச நேரமாவது உட்காரட்டும், இன்னும் ஒரு 15 நிமிஷம் கழிச்சுதான் ட்ரெயின் வரும். தன் பேகை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்ட யோகி நந்தன் எழுந்து அந்த டீ கடையை நோக்கி செல்ல, அப்பாடா எந்திரிச்சு போறான் மனதில் நினைத்தவள் வேறு யாரும் அந்த இருக்கையில் வந்து அமர்ந்து விடக் கூடாது அல்லவா, விரைந்து வந்து அவன் அமர்ந்திருந்த அந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். ட்ரெயின் பிளாட்ஃபார்மை அடையும் வரை யோகி நந்தன் அந்த டீ கடையிலேயே நின்று விட்டான். ஒன்றிரண்டு டீயை வாங்கி பருகியபடியே அவன் அங்கு நின்று கொண்டிருக்க ரயில் பிளாட்ஃபார்மை அடைந்தது. அந்த பெண் எழுந்து கொண்டாள். டீ கடை முன் நின்று கொண்டிருந்தவனும் ரயிலை நோக்கி வர அந்த பெண்ணின் விழிகளில் வியப்பு. இவன் சென்னை தான் வரானா? சென்னையில வேலை பார்க்கிற ஹிந்திக்காரனா இருப்பானோ? யோசனையோடு அந்த பெண் அந்த ரயில் பெட்டியில் ஏற யோகி நந்தனும் அதே பெட்டியில் ஏறினான். அவனுக்கு வியப்பு. பிளைட்லயே டிராவல் பண்றவ ஏன் ஏசி கோச்சை புக் பண்ணல? ஒருவேளை ஏசி கோச் கிடைக்கலையோ என்னவோ. தன்னை சமாதானம் செய்து கொண்டவன் தன் இருக்கையை தேடி நடந்தான். இருக்கையை கண்டுபிடித்து அவன் அமர அவன் எதிரில் இருக்கும் இருக்கையில் அந்த பெண்ணும் வந்து அமர்ந்தாள். இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை என்பது போல் இருவரும் அமர்ந்து கொள்ள 5 நிமிடம் கூட ரயில் பிளாட்ஃபார்மில் நிற்கவில்லை, கிளம்பிவிட்டது. அவள் ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டு விழி மூடி அமர்ந்து விட்டாள். அவனுக்கும் அப்படி அமர ஆசைதான். ஆனால் செல்லை ஆன் செய்தால் அடுத்த நொடி கண்டிப்பாக வீட்டிலிருந்து அழைப்பு வரும். அதற்கு பயந்தே அவன் செல்போனை எடுக்க தயங்கினான். அப்போதுதான் ஒரு சிறுவன் நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் என்று கூவியபடியே வர அவனிடமிருந்து ஒரு ஆங்கில செய்தித்தாளை வாங்கி கொண்டான். இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா என்று அனைவரும் அவனை வியப்போடு பார்க்க அதை பொருட்படுத்தாமல் செய்தித்தாளின் முன்பக்க செய்திகளில் விழிகளை ஓடவிட்டான். அப்போதுதான் அந்த நடுத்தர வயது நபர் அவன் அருகில் வந்து அமர்ந்தார். தம்பி, நீங்க தமிழா என்று கேட்டார். செய்தித்தாளிலிருந்து விழிகளை மெல்ல உயர்த்தியவன் ஆமா என்றான். உனக்கு எவ்வளவு வயசுப்பா? ஏன் சார் கேக்குறீங்க? சும்மா சொல்லுப்பா. 27 வயசு சார். உன் வயசு பசங்க மட்டும் இல்ல, அங்க பாரேன், அந்த 60-70 வயசான பாட்டி கூட யூடியூப் எடுத்து வச்சு எது எதையோ பார்த்து சிரிக்குது. ஆனா நீ நியூஸ் பேப்பரை வாங்கி வச்சு வாசிக்கிறியே. எனக்கும் உங்களை எல்லாம் மாதிரி செல்போனை எடுத்து வச்சு ஏதாவது செய்ய ஆசைதான் சார், ஆனா சார்ஜ் இல்ல.
அவசரத்துல சார்ஜரையும் எடுக்க மறந்துட்டேன். அவன் மீண்டும் செய்தித்தாளில் விழிகளை ஓடவிட்டான். எதிரில் அமர்ந்திருக்கும் பெண்ணுக்கும் அவனுக்கும் ஜன்னல் பக்க இருக்கைதான். அந்த பெண்ணின் அருகில் ஒரு இளம் தம்பதிகள் வந்து அமர்ந்தனர். அவர்களோடு ஒரு 5 வயது சிறுவனும் வந்து அமர்ந்தான். அவன் ஜன்னலை எட்டி எட்டி பார்க்க அந்த சிறுவனோடு வந்த இளம் பெண் விழி மூடி அமர்ந்திருப்பவளை ஒரு முறை பார்த்தாள். மெதுவாக அவளை தொட்டு ஹலோ மேம் என்றாள். விழிகளை திறந்தவளை பார்த்து புன்னகைத்த அந்த பெண், நீங்க தமிழா என்று கேட்டாள். ஹெட்செட்டை செவியிலிருந்து அகற்றியவள், என்ன கேட்டீங்க? ஹிந்தியில் கேட்டாள். நீங்க தமிழா? ஆமா, நான் தமிழ்தான். உங்க பேரு? என் பேர் தூரிகை. செய்தித்தாளில் விழிகளை பதித்திருந்த யோகி நந்தன், தூரிகை, நல்ல பேருதான் என்று நினைத்து கொண்டான். இது என்னுடைய அக்கா பையன், முதல் தடவை ட்ரெயின்ல டிராவல் பண்றான். வெளிக்காட்சிகளை பார்க்க ஆசைப்படுறான். ஜன்னலை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். அந்த பெண் தயங்கி தயங்கி கூற அவள் என்ன கூற வருகிறாள் என்பதை புரிந்து கொண்ட தூரிகை அந்த சிறுவனை பார்த்து புன்னகைத்தபடியே, ஏ குட்டி பையா, நீ ஜன்னல் பக்கம் வரியா என்று கேட்க, எனக்கு ஜன்னல் பக்கம் சீட்டு கொடுப்பீங்களா ஆண்டி? அவன் ஆவலாய் கேட்க, கண்டிப்பா, இங்க வந்து உட்கார்றியா? ஆ, உட்கார்றேன். அவள் மெல்ல நகர்ந்து கொள்ள முகமெல்லாம் புன்னகையாக அந்த சிறுவன் ஜன்னலோரம் சென்று அமர்ந்து கொண்டான். அப்போதுதான் தன் இருக்கையை தேடியபடியே நடந்து வந்த அந்த நபர் யோகிநந்தனை பார்த்து முகம் மலர்ந்தார். தம்பி, நாம நேத்து பஸ்ல சந்திச்சுக்கிட்டோம்ல? செய்தித்தாளிலிருந்து விழிகளை உயர்த்தி அந்த நபரை பார்த்தவன், ஆமா ஞாபகம் இருக்கு. சென்னை போறீங்களோ? ஆமா சார், சென்னை போறேன். சரி தம்பி, நாம பார்க்கலாம். முதல்ல சீட்டை கண்டுபிடிச்சிடுறேன். சரி சார். இவனும் தமிழ்தானா? மனதில் நினைத்து கொண்ட தூரிகை மீண்டும் ஹெட்செட்டை பொருத்தி கொண்டு விழிகளை மூடி அமர்ந்து விட்டாள். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.